இப்போ இந்த சம் பாருங்க, root 20 minus root 20 minus root 20 minus dot dot dot. இந்த மாதிரி இருந்தா ஃபர்ஸ்ட் எல்லாமே ரூட்குள்ள இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. Root 20, root 20, root 20 எல்லா நம்பர்ஸும் ரூட்குள்ள தான் இருக்கு. தென் எல்லா நம்பர்ஸும் சேமா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. 20 20 20 சேமா தான் இருக்கு. தென் சிம்பிள் சேமா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. Minus minus minus. இந்த மூணு ரூல் வந்து சாட்டிஸ்ஃபை ஆச்சுன்னா போன சம் எப்படி போட்டுமோ அதே மாதிரி தான். பாருங்க, இங்க என்ன இருக்கு நம்பர் 20. எந்த ரெண்டு நம்பர் அடுத்தடுத்து உள்ள நம்பர் எந்த ரெண்டு நம்பரை மல்டிப்ளை பண்ணா 20 வரும்னு செக் பண்ண போறோம். அதை வந்து நம்ம ஆப்ஷன் மூலியமாவே செக் பண்ண போன சம்ல சொன்னா அதே மாதிரி தான் இங்கேயும் நம்ம பார்க்க போறோம். பாருங்க, 2 3 ஆர் என்ன 6, 3 4 ஆர் என்ன 12, 4 5 ஆர் என்ன 20. பாருங்க, எப்போ 20 வருது? 4 5 ஆர் 20. அப்புறம் கொஸ்டின் பாருங்க, இங்க மைனஸ் இருக்கு. ஸோ மைனஸ்னா என்ன சொன்னேன்? எது ஸ்மாலஸ்ட் நம்பர்? 4லயோ 5லயோ எது smallest number? 4. So option C is the correct answer. இந்த சம்க்கு என்ன ஆப்ஷன் கரெக்ட்? ஆப்ஷன் சி தான் கரெக்ட். ஒருவேளை இங்க பிளஸ் இருந்துச்சுன்னா நீங்க ஆப்ஷன் 5 is the correct ஆன்சர்னு போடலாம். பட் ஆனா இங்க மைனஸ் இருக்கிறதுனால option 4 is the correct answer. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து நீங்க தான் எனக்கு கண்டுபிடிச்சு கமெண்ட் பண்ண போறீங்க. பார்க்கலாம் எத்தனை பேர் கரெக்டா கமெண்ட் பண்றீங்கன்னு.